இந்த வீடு விற்பனைக்குங்க. இதான் எலிவேஷன், வடக்கு பார்த்தது. கார் பார்க்கிங் இது. 230 அடி போரு. கம்ப்ளீட்டாக வாசல்லேருந்து கொல்லை வரைக்கும் காங்கிரீட்டு தரம், தரமான காங்கிரீட் தரை. வாசல்லே செப்டிக் டேங்கு. வடக்கு பார்த்ததுனால வாயு மூலையில் செப்டிக் டேங்கு. என்ட்ரன்ஸில் ஒரு டாய்லெட் ஒன்று கட்டியிருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. இந்த வீடு விற்பனைக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. 1750, 1700 சதுரடி கொண்ட அந்த மண்ணில் 1200 சதுரடி கொண்ட 2 பெட்ரூம் கொண்ட இந்த வீடு விற்பனைக்கு உடனடியாக. அழகான ஒரு வீடு, மிகப்பெரிய பாத்ரூம், ஸ்டைலிஷாக கட்டியிருக்காங்க. 2 BHK, அழகான ஒரு ஹால், நல்ல டைல்ஸு, நல்ல கலர்ஃபுல்லான டைல்ஸ். இது செகண்ட் பெட்ரூம். ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம்ங்க. வாயு மூலையில் டாய்லெட், அக்னி மூலையில் கிச்சன், வாஸ்துபடி குபேர மூலையில் பூஜை ரூம். இந்த வாஷ் பேசனுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. கொல்லை பக்கம் இடம் இருக்குது, தேவையான இடம் இருக்குது. விலை வந்து 50 ரூபா சொல்கிறாங்க, 50 லட்சம். It's negotiable, குறைச்சி பேசலாம். தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.